சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சாமுவேல் ரெண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். இதுல பாத்தீங்கன்னா தாவீது யூதா கோத்திரத்துக்கு மட்டும்தான் ராஜாவா இருக்கான். மித்த பதினோரு கோத்திரத்துக்கும் சவுலுடைய மகன் இஸ்போசேத் அவர் தான் என்னவா இருக்காருன்னா ராஜாவா இருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரே ஒரு கோத்திரத்துக்கு ராஜாவா இருக்கிற தாவீது பலப்பட்டு கொண்டே போகிறானா, பதினோரு கோத்திரத்துக்கும் ராஜாவா இருக்கிற சவுலின் குடும்பத்தார் என்ன செய்யறாங்களாம், பலவீனப்பட்டு கொண்டே போகிறார்களாம். அப்போ இது எதை காட்டுதுன்னா, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்மளுக்கு எவ்வளவு பலன் இருக்கு, எவ்வளவு ஞானம் இருக்கு, எவ்வளவு தூரம் நமக்கு தெரியுது. அதாவது எந்த எந்த காரியமுமே மேட்ரே கிடையாது. தேவன் ஒருவரோடு இருப்பாரானால், தேவனுக்கு பிரியமா ஒருத்தங்க நடப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுங்கிறதுக்கு தாவீது வந்து ஒரு உதாரணம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவன் சத்துருக்களோட ஸ்நேக ஸ்நேகமாக தேவன் உதவி செய்வார்னு நம்ம நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம். அப்போ தாவீதோடைய வழிகள் தேவனுக்கு பிரியமா இருந்ததுனால தாவீதுடைய கைகளை தேவன் பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நீங்க சங்கீதம் எண்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனங்க வசனத்தை பாத்தீங்கன்னா, அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர், அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது, அது நிழலால் மலைகளும் அதன் கிளைகளால் திவ்யமான கேதுருக்களும் மூடப்பட்டது. அது தன் கொடிகளை சமுத்திர மட்டாகவும் தன் கிளைகளை நதி மட்டாகவும் பரவ விட்டது. அப்போ இவ்வளவு தூரம் அந்த கொடியை தேவன் படர செய்து வளர செய்து ஆஹ் கர்த்தர் வந்து அவ்வளவு தூரம் நேர்த்தியாய் நடத்தினாராம். இப்போதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர்? அப்போ தேவன் இத்தனை நாளா பாதுகாத்ததுனால மாத்திரமே இந்த கொடி என்ன செஞ்சது, படர்ந்தது, விரிந்தது. இதோடைய நிழல்ல மலைகள் கூட மூடப்பட்டதாம். அந்த அளவுக்கு ஒரு விருத்தியை தேவன் கொடுத்தது எதனால அப்படின்னா அவருடைய பாதுகாப்பு அந்த கொடிக்கு இருந்ததுனாலதான். அப்ப நம்மளுமே என்ன யோசிச்சு பார்க்கணும், நம்ம விருத்தி ஆயிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தேவனுடைய பாதுகாப்பு நம்ம குடும்பத்துல இருக்கிறதுனால மாத்திரம்தான் விருத்தி ஆகிறோம். நம்மளுடைய ஞானமோ, நம்மளுடைய சாதுரியமோ, நம்ம வேலை செய்கிற ஸ்தலமோ, நம்மளுடைய உயர் அதிகாரியோ, நாம எடுத்துக்கொண்ட தொழிலோ, நாம எடுத்துக்கொண்ட ஒரு ஃபீல்டோ கிடையவே கிடையாது.
தேவன் மாத்திரமே. ஏன்னா நிறைய நேரம் இந்த பணம், இந்த பதவி, இந்த பொருள், இந்த செல்வாக்கு, இந்த உயர்வு இதெல்லாம் வரும்போது எங்கேயோ நம்மளுக்குள்ள சுயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மளை பெருமையா பேசும்போது, நம்மளை பாராட்டும் போது, நம்மளை ஊக்குவிக்கும் போதெல்லாம் நான் எவ்வளவு உழைத்தேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் எவ்வளவு பாடுபட்டேன்னு நம்மளுடைய பெருமையை நம்மளே அறியாம நம்ம வாய் சொல்ல முற்பட்டுறோம். அதனாலதான் நெபுகாத்நேச்சர் நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்ட்டு அவர் சொன்ன உடனே தேவன் ஏன் அவரை வந்து ஒரு மிருகமா மாத்தினார் அப்படின்னா, நெபுகாத்நேச்சருக்கு இவ்வளவு கிருபைகளை கொடுத்தது தேவன். நெபுகாத்நேச்சர் ஒன்னும் தேவனை அறியாத ஒருத்தர்லாம் இல்ல. தானியேல் மூலமாக கர்த்தர் தான் தேவன் என்பதை அறிந்து கொள்ளுகிற அளவுக்கு நெபுகாத்நேச்சருக்கு தேவன் கிருபை கொடுத்திருந்தார். இதற்கு அப்புறமாக கூட நெபுகாத்நேச்சர் இப்படி செஞ்சதுனாலதான் அந்நிய ராஜாவா இருந்தாலும் தன் இருதயத்திற்கு பிரியமானவர் நெபுகாத்நேச்சர்னு தான் தேவன் வந்து அவரை வந்து அடித்தார். கர்த்தர் ஒருவரையும் சும்மா அடிக்கிறதே இல்லை. ஆஹ் தன்னை தன்னை நேசிக்கிறவர்களை தான் கர்த்தர் வந்து கண்டித்து உணர்த்தி திருத்துவார். அதனாலதான் அந்த ஒரு தண்டனை வந்து அவருக்கு வந்து கிடைக்க பெற்றது. அப்போ நம்ம இப்படி இதை தெரியாம செய்கிற இந்த காரியத்துல என்ன நடக்குது அப்படின்னா, தேவனுக்கு நன்றி செலுத்துகிறத விட்டுருவோம், தேவனுக்கு துதியும் கனத்தையும் செலுத்தாம போயிடுவோம். அதனாலதான் செல்வம் பெருகும் போது நம் கண்களை, நம்ம ஆத்மாவை அந்த செல்வத்தின் மேல வைக்காதேன்னு தேவன் சொல்லுகிறார். ஏன்னா அது சோ நேச்சுரல், நேச்சுரலாவே நம்ம ஆத்மா செல்வத்து மேல போயிடும். அந்த செல்வத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை எப்படி பெருக்கிறது, அதை எப்படி மத்தவங்க கையில போக விடாம கவனிக்கிறது அப்படிங்கிற காரியத்துல போயிடும். அப்ப நம்ம நம்ம என்ன செய்யணும், ஒருவேளை நம்ம வீட்டுல கணவர் அப்படி இருந்தா மனைவி கர்த்தர் சமூகத்துல அதற்காக தாழ்மைப்பட்டு ஜெபிக்கணும். க மனைவி அப்படி இருந்தா கணவர் கர்த்தர் சமூகத்துல அதுக்காக தாழ்மைப்பட்டு ஜெபிக்கணும். அப்போ ஒருவராவது குடும்பத்துல உணர்வோடு இருந்து தேவனை நோக்கி பார்க்கும்போது இன்னொருவர் இருதயத்துல முளைத்திருக்கிற இந்த சுயங்களை தேவன் எடுத்து போட அது உதவியாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல சவுலுடைய குடும்பம் குறுகுனதற்கு காரணம் சவுலுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இல்ல, தாவீதோடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால வர வர விருத்தியை தேவன் கொடுத்தார். நீங்க இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்னேர் சவுலோடைய படை தளபதி, அவன் வந்து அவன்தான் வந்து தாவீதுக்கு எதிராக இஸ்போசேத்தை பதினோரு கோத்திரத்துக்கு மேல ராஜாவாக அபிஷேகம் பண்ணுறதுக்கு காரணமா இருக்கிறான். ஆனா அவனே இசைந்து தாவீதோட போய் ஒரு உடன்படிக்கை பண்ணி நான் எல்லா கோத்திரத்துக்கு மேலையும் உங்களை ராஜாவாக மாத்துறேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா தாவீதோடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால எதிரி கூட வந்து சமரசம் ஆகக்கூடிய அளவுக்கு தேவன் அவனுடைய வழிகளை மாற்றினார். நம்ம நினைக்கிறோம் எதிரி மனம் மாறணும், எதிரிக்கு ஒரு அடி விழணும், எதிரி உணர்த்தப்படணும், அப்பதான் நான் யாருன்னு தெரியும், அப்பதான் ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள வரும் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நாம கர்த்தருக்கு எப்ப பிரியமா நடக்கிறோமோ அப்பதான் நம்ம எதிராளி மாறுவான். அது வரைக்கும் நம்ம எதிராளி வர வர விருத்தி அடைந்து கொண்டே போவான், நாம பயந்து கொண்டே தான் இருப்போம். அப்போ நம்ம தான் நம்மளை சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு எதிரிகளையும் நாம வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா அவர்களுக்காக ஜெபிக்கிறது, அவர்களை நீங்க மாற்றுங்க, அவர்களை நீங்க அடிங்க, அவர்களை நீங்க சந்திங்க, அதை விட்டுட்டு என்னை உங்க வ-, உங்களுக்கு பிரியமாக மாற்றுங்க, நான் செய்யறது உங்களுக்கு பிரியமா இருக்கணும், என் சிந்தனையில இருந்து இருதயத்தின் எண்ணத்துல இருந்து செயல்ல இருந்து எல்லாமே உமக்கு பிரியமா இருக்கணும் அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட ஜெபிக்கணும். அஹ் நான் வந்து ஆர்சி சர்ச்சில் வந்து கா-, எப்போதுமே ஒரு ஜெபம் பண்ணுவாங்க, ஒரு பாவ அறிக்கை ஜெபம். சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் நான் செய்த பாவங்களை மன்னிங்க அப்படின்னு தேவ சமூகத்துல ஜெபிப்பாங்க. அப்போ சிந்தனையில, சொல்லுல, செயலுல, இது மூன்றின் வழியாகவும் பாவம் நம்ம லைஃப்ல நடந்து கொண்டே இருக்கு, நம்மளே அறியாம செய்து கொண்டே இருக்கிறோம். அப்ப இது எல்லாவற்றையும் நம்ம கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து இந்த சிந்தனை, சொல், செயல் இது மூணுலயும் உமக்கு பிரியமா இருக்கணும்னு நம்ம கர்த்தர்ட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து அதன்படி நம்மளை திருப்பி நடத்துங்கன்னு நம்ம சொல்லும் போது நம்ம எதிராளியும் நம்ம கிட்ட இசைந்து வரும்படி கர்த்தர் செய்வார். வர வர நம்மளை விருத்தி அடை செய்து நம்மளுடைய கிளைகள் வேர்கள் எவ்வளவு தூரம் படர்ந்தாலும் வேலி அடைத்து கர்த்தர் காத்து கொண்டு ஒருவரும் பறித்து போடாமல் கர்த்தர் வந்து பூரண சமாதானத்தை நமக்கு தர முடியும். அப்போ நாம தான் செல்ஃப் ரியலைசேஷன் தான் என்னைக்குமே பெஸ்ட் மெத்தட் நம்ம கர்த்தர்கிட்ட போறதுக்கு. நம்ம நம்ம உங்க உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய போராட்டம், ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, யாரோ உங்களை ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாங்கன்னா நீங்க அவங்கள விட்டுட்டு கர்த்தாவே என் இருதயத்தை உமக்கு நேராக மாற்றும், நான் என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு முதல்ல சுய ஆறா சுய பரிசோதனைக்கு நம்ம கர்த்தர்ட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் ரொம்ப பிரியம் கொண்டு நம்மளையும் மாற்றி நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா போராட்டங்களும் நம்ம முன்பாக பணியும்படியாக செய்வார். நிச்சயம் வந்து தாவீதை பருக பண்ணின தேவன் நம்மளையும் பெருக பண்ண வாஞ்சி உள்ளவராக விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஆனா கர்த்தர் விரும்புகிற ஒன்னே ஒண்ணு, நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நம் வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். God bless you.